Vallimalai Sri Sachidananda சுவாமிகள் அருளிய வேல் மாறல் மகா மந்திரமும் அதன் விளக்கமும். வேல் மாறல் ஐந்தாம் பாடல். பணக்கை முக படகரட மதத்தவன கஜ கடவுள் பதத்து இடும் நிகழத்து முளை தெரிக்க வரம் ஆகும். விளக்கம்: பனைமரம் போல் நீண்ட துதிக்கை மற்றும் அலங்கார துணியை அணிந்துள்ள முகம், கன்னங்களிலிருந்து ஒழுகும் மதநீர் ஆகியவற்றோடு வெண்மை நிறம் வாய்ந்த யானையாக திகழும் ஐராவதத்தின் அதிபதியான இந்திரனது கால்களில் பூட்டியிருந்த விலங்கில் உள்ள ஆணியை தெறிக்க செய்யும் வேல் ஆற்றல் மிக்க அறமாகும். வேலும் மயிலும் துணை, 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 வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ.